அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விநாயகர் போற்றி, குருவே சரணம். இந்த வீடியோல நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேதுக்கள். ஸோ ராகு கேதுக்கள் வந்துட்டு எப்படி உருவானாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். சரிங்களா? புராண காலங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி வந்து சண்டை தொடர்ந்து நடக்குது. சரிங்களா? இதுல வந்துட்டு தேவர்களுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ இதே போல அசுரர்களுடைய தலைவன் அப்படிங்கிறதுனா சுக்கராச்சாரியார், சுக்கிரன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இவங்க தான் சுக்கிரன் வந்துட்டு தீயவர்களுடைய தலைவன், குரு வந்துட்டு தேவர்களுடைய தலைவன். சரிங்களா? அடிக்கடி வந்து அந்த காலகட்டங்கள்ல போர் புரியும் போது நல்லவர்கள் வந்து இறந்துட்டே இருப்பாங்க, தேவர்கள் வந்துட்டு குறைஞ்சிட்டே இருப்பாங்க, இறந்துட்டே இருப்பாங்க. கெட்டவர்கள் தீயவர்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது போர்ல வந்து நம்ம வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்துறாங்க. ஸோ அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, நாம வந்துட்டு போர்ல வந்துட்டு தோல்வி அடையாம இருக்கிறதுக்கு நாம நம்மளுடைய மரணத்தை வந்துட்டு ஆஹ் எதிர்கொள்ளணும், அந்த மாதிரி ஒரு சக்தி நமக்கு வேணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி என்ன பண்றாங்க, தேவர்கள் எல்லாம் சேர்ந்து பிரம்ம தேவன் கிட்ட வந்துட்டு ஒரு ஐடியா கேட்கறாங்க. பிரம்மதேவரே, இந்த மாதிரி வந்துட்டு நாங்க போர்ல வந்துட்டு தோற்காமல் இருக்கணும், அதனால எங்களுடைய உயிர் வந்து இழக்காம இருக்கணும். ஸோ அசுரர்களுக்கு சுக்கராச்சாரியர் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு சாகா வரம் பெற்ற அந்த ஒரு வித்தையை வந்து கத்து வச்சிருப்பாரு. சரிங்களா? அதனால வந்துட்டு நாம இறக்காம இருக்கணும் அப்படின்ட்டு தேவர்கள்லாம் சேர்ந்து பிரம்மதேவன்கிட்ட வழி கேட்கும்போது பிரம்மதேவர் வந்துட்டு அதுக்கு ஒரு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன ஐடியானா, நீங்க சாகாம இருக்கணும் அப்படின்னா பாற்கடலை வந்துட்டு கடையிறீங்க அப்படிங்கும்போது பாற்கடலை கடைஞ்சிங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு அமிர்தம் கிடைக்கும். அந்த அமிர்தம் தான் நீங்க சாகாம இருக்கிறதுக்கு ஒரு வரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரு? பிரம்மதேவர். பாற்கடல க பாற்கடலை வந்து கடையணும்னா அது மிகப்பெரிய விஷயம். அப்ப நமக்கு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட ஐடியா கேட்கும்போது அது சொல்றாரு, நீங்க மந்தார மலையை வந்துட்டு அஹ் மத்தா எடுத்துக்கோங்க, இது சம்பந்தமா சிவபெருமான்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி சிவபெருமான் கிட்ட போயிட்டு, சிவபெருமானே, இந்த மாதிரி எங்களுடைய இழப்பு வந்து அதிகமாயிட்டே இருக்கு போர்க்களத்துல, இதை நாங்க தடுக்கிறதுக்காக வந்துட்டு எங்களுடைய உயிர் வந்து போகாம இருக்கிறதுக்காக ஒரு முடிவு எடுத்திருக்கோம் பிரம்மதேவன் கிட்ட கேட்டு. அதனால வந்துட்டு பிரம்மதேவன் இந்த ஐடியா கொடுத்திருக்காரு, மந்தார மலையை வந்துட்டு அரபிக்கடல்ல கடைஞ்சோம் அப்படின்னா அதுல இருந்து வந்து அந்த அமிர்தம் வந்துட்டு எங்களுக்கு சாகா வரம் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு நீங்க தான் உதவி புரியணும் அப்படின்னு சொல்லும்போது மந்தார மலையை வந்துட்டு மத்தா பயன்படுத்துறதுக்கு அவர் கொடுத்துட்டாரு. ஆனா இதை வந்துட்டு அதை கடையிறதுக்கு எங்களுக்கு ஒரு கயிறு வேணும், அவ்வளவு பெரிய மலையை வந்து இழுத்து கடையிறதுக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கயிறு வேணும், அந்த கயிறு எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது சிவபெருமான் தன்னுடைய கழுத்துல இருக்கிற வாசுகி நாகத்தை வந்து கயிறா கொடுக்குறாரு. சரிங்களா? இது எல்லாமே எடுத்துட்டு போறாங்க அரபிக்கடல், அதாவது இப்ப தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த கடல்ல வந்துட்டு கடைய ஆரம்பிக்கிறாங்க. தேவர்கள் மட்டுமே கடைய ஆரம்பிக்கிறாங்க. இருபுறமும் வந்துட்டு அதை இழுத்து வந்து ரெண்டு பக்கமும் கடையிறதுக்கு முடியலை. ஏன்னா அவ்வளவு பெரிய மலை, அவ்வளவு பெரிய நாகத்தை வச்சு கடையிறது முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துல மறுபடியும் வந்துட்டு யார்கிட்ட, நம்ம விஷ்ணு பகவான்கிட்ட கேட்கறாங்க. விஷ்ணு பகவான், எங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு அந்த மலையை கடைய முடியல, பிரம்மதேவன்கிட்ட இந்த மாதிரி கேட்டிருந்தோம், அவர் வந்து இந்த மாதிரி மந்தார மலையை வச்சு வாசுகி நாகத்தை வச்சு கடலை வந்து கடைய சொல்லியிருந்தாரு, ஆனா எங்களால அது செய்ய முடியல, எங்களுக்கு ஆள் பலம் பத்தலை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட விஷ்ணு பகவான் என்ன பண்றாருன்னா, ஓகே அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க அசுரர்களுடைய உதவியை நாட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி அசுரர்கள்கிட்ட சொல்லுங்க, நீங்க வந்துட்டு எங்க கூட உதவி புரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த அமிர்தத்தை வந்து தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்றாரு. சரி அப்படின்ட்டு தேவர்கள் எல்லாம் போயிட்டு அசுரர்கள்கிட்ட முறையிடும் போது அசுரர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு நான் ஒத்துக்கல, இல்ல நாங்க வந்து எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை, அமிர்தத்தை கடைஞ்சிங்க அப்படின்னா அதை நீங்களே வந்துட்டு எடுத்துட்டு போயிடுவீங்க, எங்களுக்கு தரமாட்டீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப நேரம் ஆர்கியூ பண்றாங்க. ஒரு வகையில வந்துட்டு ஆஹ் இது ஓகே கரெக்டு தான் அப்படிங்கிறதுல வந்துட்டு பிரம்மதேவன்கிட்ட அவங்க கேட்கறாங்க, ஆமாப்பா அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா சில ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே நாங்களும் உதவி பண்றோம், எங்களுக்கும் அந்த அமிர்தத்தை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் வந்துட்டு தேவர்கள், இன்னொரு பக்கம் வந்து அசுரர்கள் மந்தார மலையை கடல்ல வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கடல்ல வந்து கடைய ஆரம்பிக்கும் போது பல ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வந்து வெளியே வருது. அதிசயமான அஹ் வெள்ளை குதிரையெல்லாம் அதுலதான் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி கடைய ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப கடையும் போது அது மிக உலகத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமா இருக்கு அந்த சமயத்துல. அப்போதைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அது தலைப்பகுதியில வந்துட்டு அசுரர்களுக்கு கொடுத்துட்றாங்க, வால் பகுதியை வந்துட்டு தேவர்கள் வந்து பிடிச்சுக்கிறாங்க, பலமா பிடிச்சுக்கிறாங்க. அதை கடையும் போது வந்து பாக்குறீங்க, அந்த கடையும் போது பாக்குறீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஆஹ் தலைப்பகுதியில இருந்துட்டு அந்த வாசுகி நாகத்துக்கு, அது ஏன்னா சிவபெருமான் கழுத்துல இருக்கிற அந்த வாசுகி நாகம், அந்த வாசுகி நாகத்துல இருந்து பாத்தீங்கன்னா மிக கொடுமையான ஆஹ் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து வெளிவாய வெளியே வருது அந்த நாகத்துல இருந்து. ஆஹ் அசுரர்கள் வந்து எல்லாமே என்ன பண்றாங்க, இவ்வளவு விஷயம் வந்து வெளியே வருது அப்படின்னா வந்துட்டு நாங்கெல்லாம் இறக்கப்படுவோம், அதனால நாங்க வந்துட்டு வால் பகுதியை பிடிச்சிருக்கோம், தேவர்கள் நீங்க எல்லாமே வந்துட்டு தலைப்பகுதியை பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, தேவர்கள் வந்து தலைப்பகுதியை பிடிச்சு கடைய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா தேவர்கள் எல்லாமே இறந்து போயிடுவாங்க, அப்ப அசுரர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, அந்த வாசுகி நாகத்திலிருந்து வர்ற அந்த விஷயத்தை வந்துட்டு முழுமையா வந்துட்டு அவர் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறார், அவர் வந்துட்டு உண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த விஷயத்தை வந்து அவர் உண்ணனாலதான் அவருடைய விஷ்ணு பகவானுடைய உடல் நிறம் வந்து பாத்தீங்கன்னா கருநீல கலர்ல இருக்கும், சரிங்களா? ஒரு வழியா கடைஞ்சு எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னா அமிர்தம் வந்து வருது. விஷ்ணு பகவான் வந்துட்டு ஒரு மோகினி அவதாரம், ஒரு பெண் வேடமிட்டு அந்த அமிர்தத்தை வந்துட்டு எல்லாத்துக்கும் பங்களிக்கிறதுக்காக வந்து வராங்க. ஸோ அப்படி வரும்போது தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் வந்து இருக்காங்க. அப்போதைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த கடைஞ்ச அமிர்தத்தை இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி தான் பண்றாங்க. எப்படின்னா, அசுரர்களுக்கு இந்த அமிர்தம் போச்சு அப்படின்னா அவங்க வந்து சாகா வரம் பெற்றாங்க அப்படின்னா பூலோகம் வந்து தாங்காது, அதனால வந்துட்டு தேவர்கள் மட்டுமே பயன்படுத்துற மாதிரி அதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் அமிர்தம் கொடுத்துட்டு வராங்க.
இந்த அமிர்தம் வந்து கொடுத்துட்டே இருக்கும்போது காசியப்பன் மகன் ஸ்வர்பானு அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கேயே அதாவது தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்து தீந்து போயிடுச்சுன்னா நமக்கு வந்து கிடைக்காம போயிடும், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற முடிவெடுத்து அவர் என்ன பண்றாரு, அவர் வந்துட்டு அதாவது நம்ம விஷ்ணு பகவானுடைய மோகினி அவதாரம் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே இவர் வந்துட்டு ஒரு பெண் வேடம் விட்டு ஒரு அவதா அவதாரம் எடுத்து எங்க தேவர்கள் கூட போயிட்டு உட்கார்றாரு. தேவர்கள் கூட போயிட்டு உட்கார்றாரு. அது யாருக்கு நடுவில் உட்கார்றாருன்னா ஒளி கிரகமான சூரியன் சந்திரன் இவங்க நடுவுல உட்கார்றாரு. ஏன்னா அப்பதான் வந்து தெரியாது, அந்த ஒளியில வந்து நம்ம மறைக்கப்பட்டு தெரியாம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல போய் இந்த சுபர்பானு அப்படின்னு சொல்றவரு இந்த அரக்கர் வந்து அதுல உட்கார்றாரு. நம்ம விஷ்ணு விஷ்ணு பகவான் விஷ்ணு பகவான் வந்துட்டு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டு வராங்க இல்லையா, அந்த சமயத்துல இந்த ஸ்வர்பானு அப்படிங்கிறவருக்கும் அந்த அமிர்தத்தை கொடுத்துட்றாரு. சரிங்களா, அமிர்தத்தை குடிச்சிடுறாரு, அவரும் குடிச்சிடுறாரு. இந்த ஒளி கிரகமான சூரியன் சந்திரன் வந்து ரெண்டு பேத்துக்கு நடுவில் உட்காந்துருக்கிற அந்த ஸ்வர்பானு வந்துட்டு தேவர்கள் கிடையாது அசுரர்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சோன்னு என்ன பண்றாங்க, இந்த மோகினி கிட்ட சொல்றாரு. யாரு, இந்த விஷ்ணு பகவான் அந்த மோகினி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்துட்டு ஜாடையில சொல்றாரு, இவர் வந்து தேவர் கிடையாது அசுரர்கள் அப்படிங்கிற மாதிரி கண் ஜாடை மாதிரி காட்டுறாரு. அந்த விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அந்த மோகினி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய சுயரூபத்துக்கு மாறுறாங்க. தன்னுடைய ஆஹ் சுயரூபம் அதாவது விஷ்ணு பகவானா மாறி என்ன பண்றாங்க, தன்னுடைய சுதர்சன சக்கரத்தினால என்ன பண்றாங்க, இந்த சுதர்பானு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, தலையை வந்து துண்டா வெட்டிடுறாங்க. சரிங்களா, இந்த துண்டா வெட்டினோடனே வந்து பாத்தீங்கன்னா தலை பாதி உடல் பாதியை பிரிஞ்சிருது. சரிங்களா, இந்த தலை பாதி உடல் பாதியை பிரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரக்கர்களுக்கு யாருக்குமே வந்து இது கிடையாது, இந்த மாதிரி ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அசுரர்களுக்கு யாருக்குமே வந்து அமிர்தம் வழங்கல, தேவர்களுக்கு மட்டும் ஒரு சிலருக்கு கொடுத்ததோட அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்வர்பானு வந்து தலையை வந்து துண்டமா வெட்டி போட்டிருக்காங்க இல்லையா, இவர் வந்து பல ஆண்டுகளை வந்து அதே நிலையிலேயே இருக்காரு. ஒரு காலகட்டத்துல இந்த சுக்கராச்சாரியர் என்ன பண்றாரு, அதை பாக்குறாரு. சுக்கிரன் வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது நீங்க ரொம்ப நாளா அந்த மாதிரி இருக்கீங்க, நீங்க செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்லும்போது அவங்களும் ஒத்துக்கிறாங்க, ஆமா நாங்க செஞ்ச தவறு தான், எங்களுக்கு வந்துட்டு இதுல இருந்து ஒரு விமோசனமே கிடையாது அப்படின்னு கேட்கறப்ப என்ன சொல்றாரு, விமோசனம் இருக்கு, நீங்க என்ன பண்றீங்க, பிரம்மதேவரை நோக்கி நீங்க வந்துட்டு தவம் செய்யுங்க, அவர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு விமோசனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்களும் வந்துட்டு அந்த தலை வேறையா முண்டம் வேறையா இருக்குல்ல, அது ரெண்டுமே வந்து தவம் செய்யுது. அப்படி தவம் செய்யும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவன் வந்துட்டு தோன்றாரு. தோன்றதுக்கு அப்புறம் வந்துட்டு பிரம்மதேவன் சொல்றாங்க, நாங்க செஞ்சது இந்த மாதிரி தவறு தான், எங்களுடைய தவறை மன்னிச்சு எங்களுக்கு வந்துட்டு மீண்டும் வாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்துட்டு பிரம்மதேவன் சொல்றாரு, இல்ல இது வந்து தவறா இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு மறுவாழ்வு வந்து கொடுக்கறதுக்கு என்னால முடியாது. ஏன்னா இது வந்து விஷ்ணு பகவானும் சிவனும் சேர்ந்து எடுத்த முடிவு, பத்தாவதுக்கு தேவர்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு, இதுல நான் எதுவுமே பண்ண முடியாது ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அதை கோரிக்கை வைக்கிறாங்க, சரி நாங்க செஞ்ச தவறு தான், இனிமே அந்த மாதிரி செய்ய மாட்டோம், எங்களுக்கு ஏதாவது பார்த்து ஏதாவது கருணை பண்ணுங்க, நாங்க பண்ணதுக்கு என்னதான் விமோசனம் அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க.
அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் சிவபெருமான், பிரம்மதேவர், விஷ்ணு இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு ஒரு ஆலோசனை மாதிரி பண்றாங்க. ஆலோசனை மாதிரி பண்ணிட்டு இவங்களுக்கு வந்துட்டு இது செஞ்ச தவறை ஒத்துக்கிட்டாங்க. அது நம்ம விமோசனம் கொடுக்கணும், அதுக்காக வந்துட்டு முழுசாவும் நம்ம பண்ண முடியாது, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வைக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பரீட்சை மாதிரி வைக்கிறாங்க. நீங்க வந்துட்டு செஞ்ச தவறு, நீங்க வந்து அசுரர்களா இருக்கீங்க, தேவர்களை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதனால வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த புராணங்களை வந்து நீங்க படிங்க, அதாவது நான்கு வேதங்கள், நான்கு வேத ரிக், யசுர், சாமம், அதர்வணம் இருக்கு இல்லையா, அந்த நான்கு வேதத்துல வந்துட்டு நீங்க படிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நான்கு வேதத்தை வந்து படிக்கும்போது கேது பகவான் வந்துட்டு கடகத்துல வந்து வந்து படிக்கிறாரு. சந்திர பகவான், சந்திரனுடைய வீட்டுல வந்து கேது பகவான் வந்து படிக்கிறாரு. ஞானத்தை வந்துட்டு அவர் வந்துட்டு மூன்று இதை படிச்சு முடிச்சிடுறாரு. ராகு பகவான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு கொஞ்சம் ஏமாத்தக்கூடியவர், அது ஏமாற்றக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன பண்றாரு, ஒரு வேதத்தை மட்டும் படிச்சுட்டு வந்துடுறாரு, நான் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இது இது இதனாலதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா எதிர் எதிர் திசையில வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா ஞானக்காரகன் சொல்லுவாங்க, மோட்சக்காரகன் சொல்லுவாங்க. ஏன்னா வந்துட்டு அவர் கெட்டவராகவே இருந்தாலும் நல்ல விஷயங்களை வந்துட்டு படிச்சு அதுல இருந்து ஒரு நிறைய ஒரு தெளிவு பெற்றனால வந்துட்டு கேது பகவான் வந்துட்டு மோட்சக்காரகன் சொல்லுவாங்க. கேது அப்படின்னா வந்துட்டு ஆஹ் எதுவுமே வேணாம் அப்படிங்கிற துறவிக்கு தான் வந்துட்டு கேதுன்னு சொல்லுவாங்க. ராகு அப்படின்றது மிகப்பெரிய ஆசை, பேராசை, பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ராகு. ஸோ இந்த ராகு கேது எப்பவுமே வந்துட்டு எதிர் எதிர் திசையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னதான் மறு அவதாரம் கொடுத்தாலுமே அவங்க உடல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பிரிக்கப்பட்டது பிரிக்கப்பட்டதா இல்லைங்களா? ஸோ அதனால அவங்களுக்கு உடல் அமைப்பை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா ராகு பகவானுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பாம்புடைய தலையும் மனித உடலும் கொடுக்குறாங்க. ஸோ கேது பகவானுக்கு பாம்புடைய உடலும் மனித தலையும் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஆள் வந்துட்டு ரெண்டு உருவமா மாறிட்டாங்க. இப்போ அவங்க வந்து முதல்ல வந்து கோரிக்கை வைக்கிறாங்க பிரம்மதேவன் கிட்ட, எங்களை வந்துட்டு நவகிரகங்கள்ல எங்களே வந்து சேர்த்துருங்க, நாங்களும் வந்துட்டு அதுல பணிபுரிகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கிரகங்கள் மொத்தம் ஏழு தான். ஸோ இதுல வந்துட்டு ராகு கேதுக்கள் ஒருவர் வந்து இருவர் ஆனதுனால ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது. ஸோ மொத்தம் வந்து ஒன்பது கிரகங்கள் ஆகுது. இவங்க ரெண்டு பேருமே வந்து நிழல் கிரகம் தான், சரிங்களா? அதனாலதான் இவங்க வந்துட்டு யாரோட வீட்டுல போய் இருந்தாலுமே இவங்க தன்னுடைய சுயசாரம் வாங்கிட்டாங்க அப்படின்னா, தன்னுடைய சுயசாரம் சுய நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு அந்த வீட்டு அதிபதியை போலவே செயல்படுவாங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு ஆஹ் இப்போ சூரியன் சூரியன்ல அதாவது சிம்மத்துல வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிம்மத்துல இருக்காங்கன்னா ஒரு சுயசாரம் வாங்கிட்டாங்க அப்படின்னா ஆஹ் அவங்கள போலவே செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுல சுயசாரம் வாங்கிட்டாங்கன்னா அவங்கள போலவே செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நட்சத்திரம் வந்து மாத்தி இருக்காங்க அப்படின்னா பாதி அவங்களாவும் பாதி அந்த ராசி அந்த அதிபதியாகவும் வந்து வேலை செய்வாங்க, சரிங்களா? இதுதான் ராகு கேதுவுடைய விளக்கங்கள். Thanks for வாட்சிங்.